ராஜா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி வந்து ஃபோட்டோகிராஃபர்கிட்ட, எப்படியாவது நான் வந்து என் ஹஸ்பண்டு கூட வந்து நிற்கிறேன், நீங்கள் அவங்களுக்கே தெரியாத மாதிரி எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு விதவிதமாக ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ராஜா கூட வந்து கிட்டக்க வந்து நின்று வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து இந்த பக்கம் ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்து முடிச்சிடுறாங்க. எடுத்து முடித்தோன்னே கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து காட்டுறாங்க ரேவதிக்கு, ஃபோட்டோலாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோட்டோகிராஃபர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, மேடம் இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் அவங்க கிட்ட வந்து அன்பாக பேசுகிற மாதிரி வந்து தடுமாறுற மாதிரி வந்துங்கன்னா உங்களை தாங்கி பிடிக்கிற மாதிரி வந்து பிடிச்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து படியில் வந்து தடுமாறுற மாதிரினோடனே அவங்க வந்து தடுமாறுறாங்க வேணும்ன்ட்டு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்தி வந்து தாங்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். தாங்கி பிடிச்சோன்னே பார்த்து ஜாக்கிரதையாக வர மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எல்லாமே வந்து இன்னமும் அனுப்பாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் ஃபோட்டோ வருது. வந்தோன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவையும் வந்து அப்படியே செல்ஃபோனில் தள்ளி பார்த்து அழகாக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம ராஜாவை வந்து செல்ஃபோனில் பார்த்துக்கிட்டு அந்த சமயத்தில் மாடியில் கரெக்டாக சந்திரா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஓ என்ன ரேவதி, அந்த ராஜா கூட வந்து நீ வந்து செல்ஃபோனில் வந்து ஆசையாக ஃபோட்டோ எடுத்ததை போய் வந்து இவ்வளோ தூரம் சந்தோஷமாக நினச்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா வெக்கப்பட்டுக்கிட்டு, அவன் பிறந்த நாள்லாம் கொண்டாடுறல்ல, ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், ஆனால் நான் நாளைக்கு வந்து அவனோட பொண்டாட்டியோட ஒரு ஃபோட்டோவை வந்து உனக்கு தீபாவோட வந்து அனுப்பி விடுறேன், அதை பா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ எப்படி சந்தோஷப்படுறியோ இல்லை வருத்தப்படுறியாங்கிறத பார்க்குறேன். என்னை வந்து ஏமாற்றலான்னு நீ நினச்சல்ல, அது நடக்கவே நடக்காது, உனக்கு தான் அவன் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறான். இந்த மாதிரி ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகிருக்குங்கிறது அந்த பொண்டாட்டி வந்து தீபா வேறு யாரும் கிடையாதுங்கிற விஷயம் தெரிய போகுது, நாளைக்கு அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சந்திரகலா வந்து அவங்களுக்குள்ளே வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. சிவனாண்டி மட்டும் வந்து அந்த ஃபோட்டோ வந்து தீபாவை தான் கார்த்தியோட மனைவிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்காம அந்த ஃபோட்டோவை மட்டும் கொடுக்காம இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எது எப்படியோ இந்த பக்கம் ரேவதி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தோன்னா இந்த பக்கம் சந்திரா வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி, என்ன நாளைக்கு எல்லாரையும் வர சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து யாரை வர சொல்லணும் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு ஊரில் வந்து ஊ தலைவர்கள் வந்து நீங்கள் போட்டிக்கு கலந்துக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்களே, அவங்க எல்லாரையும் வந்து வர சொல்லிடுங்க. இல்லைம்மா சரியாக வராது, ஏற்கனவே ஒரு தடவை எல்லாரையும் அழைச்சிட்டு போய்ட்டு இந்த துர்கா வந்து அங்கேருந்து மண்டபத்துலேருந்து தப்பிச்சு போயிட்டா பார்த்தியா, அதில் அவமானப்பட்டதுனால அவங்க யாரும் நான் சொன்னால் வந்து நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னவன். சில விஷயங்கள் அப்படி தான் இருக்குங்க, ஆனால் இந்த தடவை நமக்கு தான் வந்து கையில் வந்து லட்டு மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடச்சிருக்கு, இந்த விஷயத்தை நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்காக நான் வந்து மண்டபத்துக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. துர்கா வந்து ரொம்ப வந்து வருத்தத்தோடு இருக்காங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல். ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே நவீனை வந்து புருஷனாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க கல்யாணம் ஆனதுனால. இப்போ போய் வந்து இன்னொருத்தர் கூட வந்து இப்படி கல்யாணம் மேடை வரைக்கும் வந்துருச்சே, இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப அவங்க வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து நிறைய காசு பணம் எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் துர்கா சாக்கா வச்சு கேள்வி கே கேட்டு முடிஞ்ச அளவு வந்து காசை வாங்கிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து ராஜா அட்டகாசமாக வந்து சமாளித்து சாமுண்டேஸ்வரி மனசை மாற்றி இந்த பக்கம் நவீனை தான் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த வந்து சொல்லி அவங்க மனசை வந்து மாற்றலான்னு முயற்சி பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போ ஜானகி வந்து எப்படியாவது வந்து இந்த விஷயம் வந்து சந்திரகலா வந்து வேணும்ன்ட்டே வந்து ஃபோட்டோவில் வந்து பொய்யா ரெடி பண்ணி வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்புவாங்க. ஏன்னா கார்த்தியை வந்து எந்த சமயத்துலேயும் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னோட வாயாலேயே வந்து வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் வந்து சொல்லுங்கள் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கேட்குறப்ப ஆமாம் நான் வந்து அபிராமியோட பையன்தான், இவ வந்து என்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரிக்கும் தீபாவுக்கும் பற்றின விஷயம் வந்து இது ரேவதிக்கும் தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.